5 ஸ்டார் செந்தில் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தந்தை மகனுக்கு செய்யும் நன்றியாவது அவனை கல்வி அறிவு உடையவனாக்கி கற்றோர் சபையில் மேலோங்கி நிற்கச் செய்வது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்கிறது குறள். தன்னை கல்வி அறிவுடையவனாய் ஆளாக்கிய தந்தைக்கு மகன் செய்யும் கைமாறு இப்பிள்ளையை பெறுவதற்கு இவன் தகப்பன் என்ன தவம் செய்தானோ என்று சொல்லும் அளவிற்கு பெயரை பெற்றுத் தருதல். இந்த இரண்டு குறளும் இந்த இருவருக்கும் பொருத்தமானது. தந்தை மகனுக்குமான பாச பிணைப்பு என்றும் அரவணைத்து வழி நடத்தும் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் திரு தியாகராஜன் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். திரு பிரசாந்த் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தியாகராஜன் சார் தயாரிப்பில் பிரசாந்த் சார் நடிக்கும் ஹரி சார் இயக்கத்தில் இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வணக்கம்.
ஃபஸ்ட்டு விஷுவல் எடுத்துருங்கம்மா, ஓப்பன் பண்ணுறதெல்லாம்.
கொஞ்சம் சைலண்ட், கொஞ்சம் சைலண்ட்பா.
சரி, ஒரு நிமிஷம் ஃபோட்டோகிராஃபர் உட்காருமா. அம்மா விஷுவல் எடுத்துகிட்டு ஓகேன்னா சொல்லுங்கம்மா. ஓகேம்மா? One second, one second.
Behalf of Joy Alukkas தங்கமும் வெள்ளியும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. போகிறப்ப என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க.